அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வெளியில் செல்லும் போது ஒரு துளி இதை உங்கள் இரண்டு பாதத்திலும் தடவிவிட்டு வெளியில் செல்லுங்கள். நீங்கள் போகிற காரியம் கண்டிப்பாக வெற்றியில் தான் முடியும். அது எதுவாக இருந்தாலும் சரி. நான் இன்னைக்கு 7 மணிக்கு ஒருத்தட்ட பணம் கேட்டிருக்கேங்க. அந்த 7 மணிக்கு நான் போனேன், எனக்கு பணம் கிடைக்கணும். நான் தொழில் ரீதியாக எனக்கு ஒரு புது முயற்சி எடுக்க போகிறேன், அதுக்காக இன்றைக்கி நான் வெளியில் கிளம்புறேன், அது வந்து எனக்கு சக்ஸஸாக முடியணும். இன்றைக்கி நாங்கள் பெண் பார்க்க போகிறோம், புதுசாக ஒரு இடம் வாங்க போகிறோம், வண்டி வாங்க போகிறேன். அதில் எந்த காரிய தடையும் மொத்தத்தில் நான் வெளியில் கிளம்பி நான் என்ன விஷயத்துக்காக போகிறேனோ அது எனக்கு சக்ஸஸாக எந்த இடைஞ்சலும் இல்லாமல் எந்த ஒரு காரிய தடையும் இல்லாமல் நடக்கணும் அப்படின்னா இந்த ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. வாராகிதை வழிபாடு செய்கிறவங்க மட்டும்தான் இதை செய்யணுமா அப்படின்னா எல்லாருமே செய்யலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே செய்யலாம். எல்லா நாட்களிலுமே செய்யலாம். இதுக்கு எந்த தடையுமோ எந்த விதிவிலக்கும் கண்டிப்பாக கிடையாது. எல்லா ஊர்லேயுமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய இந்த ஒரு பொருளை அதிகபட்சம் 60 ரூபாய், 70 ரூபாய், 100 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக ஒரு மாதத்துக்கு வரும். மிக மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். பண வசியம் உண்டாக பணம் சேர பணவசிய அக்ஷய மூட்டை, சர்வமும் சகலமும் உங்களுக்கு வசியமாக சிறியானங்கை வேர்கொண்டு தயாரிக்கப்பட்ட சர்வ வசிய தாயத்து, ஜபமணி மாலைகள், வசிய தூபங்கள், குலதெய்வ சாம்பிராணி, பஞ்சகவிய விளக்குன்னு எல்லா பொருட்களுமே நம்மிடம் கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்படுமெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். இந்த பொருளை நீங்கள் வாங்குறீங்க தெரியுமா, வாங்கி வைக்கிற நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், பஞ்சமி இந்த நாட்களில் வாங்கி வைங்க. மற்ற நாட்களில் வாங்க வேண்டாம். இந்த நாட்களில் நீங்கள் எந்த டைம்லனாலும் வாங்கிக்கலாம். வெளியில் போகும்போது வாங்கி கொண்டு வந்து வீட்டில் பூஜையில் வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் எப்போவுமே வந்து தலை சீவுறதுக்கு சீப்பு, கண்ணாடி இதெல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல வச்சாலும் சரி வச்சுக்கோங்க. வாங்கின அன்னைக்கு மட்டும் பூஜையில் வச்சு மனதார எனக்கு எந்த காரியத்தடையும் ஏற்படக்கூடாதுன்னு உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க. ஜவ்வாது தைலமாக கிடைக்கும். ஜவ்வாது பொடியாக வாங்கக்கூடாது, தைலமாக கிடைக்கும். அதை வாங்கி உங்களுடைய ரெண்டு பாதத்துலையும் நடுவில் நீங்கள் வெளியில் போகும்போது தடவிட்டு போயிடணும். அவ்வளோவே தாங்க. அது மாதிரி தீய செய்வினை பாதிப்பு எதுவுமே உங்கள் பக்கத்தில் வராது. கண்திஷ்டி கோளாறும் உங்களுக்கு கண்டிப்பாக வராது. தினம்தோறுமே இதை செய்யலாம். நான் ஆஃபீஸ் போகிறேங்க, எனக்கு அங்கே எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, தாராளமாக இதை செஞ்சுட்டு போங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் எல்லா இடத்துலையும் உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது முக்கியம். எந்த முயற்சியுமே செய்யாமல் வெளியில் போயிட்டு நான் ஜவ்வாது தைலத்தை காலில் தடவிட்டேன், நான் வந்து இப்போ போன உடனே எனக்கு கிடச்சிரும் அப்படின்னா அதுக்கு சாத்தியம் கிடையாது. நம்பிக்கையோட வழிபாடும் சேர்ந்து செய்யும்போது தான், முயற்சி, நம்பிக்கை, வழிபாடு மூணும் சேர்ந்து செய்யும்போது தான் பார்த்தீங்கன்னா அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் சொன்ன இந்த எளிமையான விஷயத்தை தினம்தோறும் செய்யுங்க. எத்தனை முறைனாலும் செய்யலாம், யாருனாலும் செய்யலாம். இப்போ நான் சொன்ன விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.